இப்போ தலைப்பு என்ன பார்க்குறோன்னா, UN mathipai uyarthu. அதாவது நீ வாழ்க்கையில் வந்து உன்னை எல்லாரும் மதிக்கணும்னா அதுக்கு என்ன பண்ணணும், அதை பற்றி தான் இதை பற்றி வீடியோ பேசுகிறேன். இதை கொஞ்சம் தயவு செய்து காது கொடுத்து கேளுங்க, உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கேட்காம போயிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து திருப்பும் உங்களை வந்து மதிக்காத மாதிரி நடந்துக்குவீங்க. இதில் இருக்கிறத வந்து சொல்கிறத நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் சொல்கிறது வீடியோ வந்து முழுசாக பாருங்கள், இது கேளுங்க, கேட்டுங்க. உங்கள் வாழ்க்கையில் வந்து உங்களை மற்றவங்க மதிப்பாங்க, புரியுதுங்களா? அதாவது வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து மற்றவங்க உங்களை மதிக்க மாட்டேன்றாங்கன்னா அதுக்கு காரணம் வந்து யாரும் இல்லை, நீங்கள் மட்டும்தான். உங்களை ஏன் மதிக்க மாட்டேன்றாங்க தெரியுங்களா? அதாவது ஒருத்தர்கிட்ட அதிக நேரம் பேசக்கூடாது. பேசுனா உங்களை வந்து ரொம்ப சீப்பாக நினச்சிக்குவாங்க, அதாவது கேவலமாக நினச்சிக்குவாங்க. அதுக்கு நிறைய அர்த்தத்தை சொல்லலாம் கேவலத்துக்கு, புரியுதுங்களா? நீங்கள் வந்து யார்கிட்டயாவது உங்கள்கிட்ட பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிகமாக மதிப்பில்லாதவங்ககிட்ட யாரும் பேச மாட்டாங்க. நீங்களாக போய் யார்கிட்டயாச்சும் பேசினாலும் உங்கள் பேச்சும் கேட்க மாட்டாங்க, புரியுதா? அந்த அளவுக்கு இருக்கிறவங்க தான் மதிப்பு இல்லாத வாழ்கிறவங்க. அதாவது நம்ம ஒருத்தர்கிட்ட பேசணுன்னா, நம்ம போய் ஒருத்தர்கிட்ட பேசணுன்னா கூட நம்ம ரொம்ப இழுத்துக்கு ரொம்ப நேரம் பேசுகிறத விட ஷார்ட்டாக கொஞ்ச நேரத்தில் அந்த விஷயத்த சொல்லிவிட்டு நம்ம வந்துடணும். அங்கே நின்று பேரம் பார்த்துட்டு இருக்கிறது வந்து நமக்கு மதிப்பு குறைவு. அதாவது வந்து இப்போ நான் வீடியோவில் சொல்கிறதும் நீங்கள் கேட்காம ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டு திருப்பும் போயிட்டு ஒருத்தங்கிட்ட மணிக்கணக்காக பேசி நின்றுட்டு அவன் உன்னை மதிக்கவே மாட்டான். அதுதான் நடக்கும். இப்போயாச்சும் நான் சொல்கிறத வந்து ஃபுல்லாக கேளுங்க, கேட்டுட்டு வீடியோ முழுசாக கேளுங்க. கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் நான் சொல்கிற மாதிரி நடந்தீங்கன்னா உங்களுக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் தரும். நீங்கள் ஒரு இடத்துக்கிட்ட போய் பேசுனீங்கன்னா ரொம்ப நேரம் பேசுகிறீங்க, அதை வந்து ஷார்ட்டாக ஒரு 5 நிமிஷம் பேசுகிறேன்னா ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷத்தில் அந்த விஷயம் என்னவோ அதை மட்டும் சொல்லிவிட்டு நீங்கள் அமைதியாக இருக்கணும். பதிலுக்கு அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு கேளுங்க, புரியுதா? கேட்குறது ரொம்ப நேரம் கேட்டிருக்காது. அவங்க சொல்லிட்டாங்கன்னா அடுத்த நிமிஷம் உங்கள் வேலை என்னவோ பார்த்துட்டு போயிட்டே இருங்க. அங்கேயே அவங்க கூட பேன்னு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் மதிப்பு அங்கே குறையுது. நம்ம இது இவ்வளோ நாள் வரையும் அதை தான் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க, அதனால தான் உங்களை யாரும் மதிக்கிறதும் இல்லை, புரியுதுங்களா? அப்புறம் பொது இடங்களில் வந்து உங்களை ஒருத்தர் வந்து கேவலமாக பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே அவங்க உன்னை யார் கேவலமாக பேசுனாங்களோ அவங்ககிட்ட சண்டை போடுறது, அவங்ககிட்ட கத்தி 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 பேசுகிறது, ஏன்டா என்னை இப்படி பேசுன, நான் உங்கள்கிட்ட எதுனா வம்புக்கு வரேன்னா நீங்கள் ஏன் என்னை இப்படி தாழ்ந்து பேசுகிற, நான் ஏதாச்சும் உங்களை கண்டுக்கிறேன்னா நீங்கள் ஏன் இப்படி என்னை கீழ்த்தனமாக பேசுகிறீங்க அப்படின்னு நீங்கள் பேசவே கூடாது. உன்னை பற்றி ஒருத்தன் தப்பாக பேசுகிறான்னா நீங்கள் அவனை கண்டும் காணாத மாதிரி, காதே அவன் பேசுகிறது கேட்காத மாதிரி நீங்கள் அந்த இடத்த விட்டு போயிடுங்க. அவனே வாண்டடாக உன் பின்னாடி வந்து திருப்பி அது மாதிரி பேசுவான். பேசினாலும் கண்டுக்காதீங்க, உங்கள் கோவத்தை அடக்கிட்டு நீங்கள் பாட்டுன்னு போயிடுங்க. என்ன ஜி இப்படி சொல்கிறீங்க, அதுக்கு நாங்கள் சூடு சுரணம் இல்லாமல் வாழ முடியுமா, மரியாதைக்கோசரம் என்னுடைய தன்மானத்தை இழக்க முடியுமா நினைக்கவே நினைக்காதீங்க. இந்த இடத்துல இப்படி தான் நடந்தாகணும். நீங்கள் வந்து நான் தன்மானம் உள்ளவன், நான் சண்டைக்கு போவேன், நான் அவனை திட்டுவேன் பொது இடத்துலன்னா அவனுக்கு தான் அறிவு இல்லை, புரியுதுங்களா?
உனக்கு தான் அறிவு இருக்கணும். அதனால் நீங்கள் வந்து அந்த இடத்துல சண்டை போடாத வந்துடுங்க. புரியுதா? அதுக்கப்புறம் உங்களை மதிக்காத இருக்கிறவங்கக்கிட்ட நீங்கள் போய் நீங்களே வாண்டடாக வந்து பேசாதீங்க. அவங்க பேசுனா திருப்பியும் உங்களை வந்து சீப்பாக தான் நினைப்பாங்க. அதனால் உங்களை மதிக்காதவங்ககிட்ட நீ பக்கத்தில் கூட நிற்காத. உன்னை மதிக்காதவனை நீ ஏன் மதிக்கிற? நீ இத்தனை நாளாக தான் பண்ணிகிட்ருக்க. உன்னை மதிக்காதவனையும் நீ மதிக்கிறனால தான் உனக்கு மரியாதை இல்லாத இவ்வளோ நாள் இருந்தது. இப்போ நான் சொல்கிறேன் கேள், உன்னை மதிக்காத ஒருத்தன் இருக்கானா, அவனை நீ மதிக்கவே மதிக்காத. புரியுதா? உன்னை மதிக்காதவன் பேச்சு நீ கேட்கவே கேட்காத. அவன் என்ன சொன்னாலும் காதில் வாங்கவே வாங்காத. புரியுதா? உன்னை எப்படி அவன் மதிக்காத இருக்கிறானோ அவனையும் நீ மதிக்காத போனாதான் உன்னோட ஃபீலிங்ஸ் வந்து அவனுக்கு புரியும். அப்போ தான் உனக்கு மரியாதை கொடுக்க ஆரம்பிப்பான். உன்னை ஒருத்தன் மதிக்கிறது இல்லை, ஆனால் அவன் சொல்கிறதெல்லாம் நீ கேட்டுக்கிட்டு அவன் என்ன சொல்கிறானோ அவன் பின்னாடி தெரிஞ்சுக்கிட்டு இது மாதிரி இருக்கிறனால தான் உனக்கு வந்து உன் தன்மான மரியாதையை வந்து அவன் சீப்பாக நினச்சிக்கிறான், உன்னை ஒரு டம்மி பீஸாக நினச்சிக்கிறான், கேவலமாக நினச்சிக்கிறான். அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கங்க. யார்கிட்டையும் போயிட்டு ஹெல்ப் கேட்காதீங்க. ஏன்னா கேட்டாவும் உங்கள் மதிப்பு வந்து அவங்க குறைச்சிக்குவாங்க. அவங்ககிட்ட ஒன்றுமே இல்லைனாலும் நீங்கள் கேட்குறீங்கன்னா மதிப்பு, நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஹெல்ப்பு, பணமோ இல்லை ஏதாச்சும் ஒரு ஹெல்ப்பு கேட்குறீங்கன்னா அவன் செய்ய மாட்டான் தான், செஞ்சாலும் அவன் செய்வானன்றதுக்காக நீங்கள் அவனுக்காக வந்து தயங்கி நீங்கள் உதவி கேட்கவே கூடாது. புரியுதா? அப்பயும் உங்கள் மதிப்பு வந்து குறையுது. ஆனால் நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஹெல்ப்பு கேட்கணுன்னா ஒருத்தர்கிட்ட அவன் கண்டிப்பாக செய்வானா இல்லை இல்லை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லுவானான்னு நீங்கள் ஒரு தடவைக்கு பல தடவை ஒரு அரை மணி நேரமாவது நீங்கள் யோசனை பண்ணி நீ அவங்ககிட்ட கேட்கணும். ஆனால் கேட்டனா ஒருத்தர்கிட்ட கேட்குறேன்னு வச்சுக்கோ ஹெல்ப்பு, அவன் கண்டிப்பாக செய்கிறவனா இருக்கணும். நீ கேட்டேன்னு ஓகே நான் செய்கிறேன் அந்த ஹெல்ப்பு செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறவனா இருக்கணும். அப்படிப்பட்டவனா அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் யோசனை பண்ணி இவன் நம்ம செய்வானான்னு திங்க் பண்ணிவிட்டு அவன்கிட்ட ஹெல்ப் கேட்கணும். ஆனால் ஒரே வாட்டி ஒரே ஒருத்தங்கிட்ட தான் கேட்கணும். அவன் வந்து ஹெல்ப் பண்ணுறவனா இருக்கணும். கண்டிப்பாக நீ கேட்டவொடனே அவன் ஓகே நான் பண்ணுறேன் அப்படின்றவனா தான் கேட்கணும். அப்படி ஒரு முடிவு பண்ணி தான் ஹெல்ப்பே கேட்கணும். சும்மா உதாதவங்ககிட்டலாம் ஹெல்ப்பு கேட்கக்கூடாது. நம்மளுக்கு உதவி செய்ய மாட்டேன்ற இருக்கிறவங்ககிட்டலாம் வந்து கெஞ்சி போய் ஹெல்ப் கேட்கக்கூடாது. அப்படி கேட்டிங்கன்னா திருப்பின்னு உங்கள் மதிப்பு குறைஞ்சிரும். நீங்கள் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நல்லா யோசனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இவன் கண்டிப்பாக நம்மளுக்கு செய்வான் உதவி அப்படின்றவனுக்கு கரெக்டாக சூஸ் பண்ணணும். அவன் கேட்டவொடனே சரிங்க செய்கிறேன் அப்படின்னு சொல்லணும். அந்த மாதிரி ஆள் கரெக்டாக நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் மதிப்பு உயரும். அதே மாதிரி உன் நண்பன், நம்ம நண்பன், உயிர் நண்பன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட கூட நீ அதிக நேரம் பேசக்கூடாது. லிமிட்டாக அவன் என்ன கேட்குறானோ அதுக்கான பதில் மட்டும் சொல்லிவிட்டு நீ சைலண்ட்டாக இருந்தால் மட்டும்தான் உன்னோட மதிப்பு வந்து உயரும். அவன் கேட்பான் நண்பனே, ஏன்டா நண்பா இத்தனை நாள் வந்து தொலை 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 தொலைன்னு பேசிகிட்டு இருந்தேன், இப்போ ஏன்டா எதுவும் பேச மாட்டேடா, கேட்ட கேள்விக்கு பதில் மட்டும் சொல்லிட்டு அமைதியாகவே இருக்கிற, உனக்கு எதனா பிரச்சனையா நான் அவன் நோண்டி நோண்டி கேட்பான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை நண்பா அப்படின்னு சொல்லணும். அப்போ தான் உங்கள் மதிப்பு உயரும். இல்லைடா இந்த மாதிரி நான் அதிகமாக பேசுகிறனால என்னை யாரும் மதிக்க மாட்டேறாங்கன்னு அவங்ககிட்ட சொன்னான்னா உன் மதிப்பு குறையும். அவனே வந்து சிரிப்பான், உன்னை கேவலமாக நினைப்பான். அதுக்கப்புறம் உன்னுடைய துணி, அதாவது ட்ரெஸ்ஸு பார்த்தீங்கன்னா, பணக்காரனாக இருந்தால் புது ட்ரெஸ்ஸு அயன் பண்ணி போட்டு டீசெண்டாக போனீங்கன்னா உனக்கு மதிப்பு இருக்கும். ஏழையாக இருக்கிற என்கிட்ட புது ட்ரெஸ்ஸு இல்லை, எனக்கெல்லாம் மதிப்பு இருக்காதான்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு மதிப்பு இருக்கும். அதாவது வந்து கிழிஞ்ச துணியாக இருந்தாலும் நல்லா நீட்டாக துவச்சி, என்ன அயன் பண்ணவே காசு இல்லைனாலும் அயன் பண்ண மாதிரி, அதாவது வந்து நீட்டாக பார்த்தா நீட்டாக இருக்கணும். அயன் பண்ணாலும் அயன் பண்ண மாதிரி இருக்கணும். அப்படிப்பட்ட ட்ரெஸ்ஸை போட்டுட்டு நீங்கள் பேச்சை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு நீங்கள் போனீங்கன்னா உங்கள் இடத்துல மதிப்பு உயரும். அதுக்கப்புறம் எங்கன்னா வந்து இப்போ கம்பெனியில் இருக்கட்டும், எங்கே இருந்தாலும் சரி, ஒரு கூட்டமாக ஒரு 4-5 பேர் இருக்கிறாங்கன்னா நீயே போய் வாண்டடாக போயிட்டு அவங்கள இணைஞ்சு நீ அவங்ககிட்ட பேச்சு கொடுத்து அவங்ககிட்ட பேசுகிற வேலையை வச்சுக்காத. அப்படி பண்ணினா உன்னோட மதிப்பு குறையும். உன்னை யாரும் அந்த கூட்டத்தில் மதிக்கவும் மாட்டாங்க. அவங்க எல்லாருமே கம்பெனியில் கூட்டமாக இருந்தாங்கன்னா நீ ஒரு இடத்துல போய் தனியாக நில்லு. உன்னை தேடி எவனா வரானா, இவன் தனியாக நின்றுட்டுருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு உன் நண்பனோ இல்லை வேறு ஒருத்தரோ தனியாக இவன் நின்றுட்டுருக்கானே உன்னை தேடி எவனா வந்து வந்து பேசினானா அப்போ தான் உன் மதிப்பு உன்னை கூடும். நீ போய் உங்கள் கம்பெனியில் போயிட்டு கும்பலாக எல்லாம் 4-5 பேர் பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்ககிட்ட போய் நேராக போயிட்டு நீ பா நீன்னு சொல்லிட்டு ஏதாச்சும் உனக்கு தெரிஞ்சதில் அவனை டிஸ்டர்ப் பண்ணி பேசியிருந்தேன்னு வச்சுக்கோ, உன் மதிப்பு அங்கேயே குறைஞ்சிரும். நீ செக் பண்ணு, உன் மேலே எவ்வளோ நம்பிக்கை இருக்குது, அதாவது உன் மேலே வந்து கம்பெனியில் இருக்கிறவங்க வந்து எவ்வளோ பேர் மதிப்பு வச்சுருக்காங்க அப்படின்னு நீ இத்தனை நாள் வந்து அப்படி தான் பழகிட்டு அந்த கூட்டத்தில் போய் நீயே பேசுவ. அதை தடுத்துட்டு நீ போய் தனியாகவே இரு. உன்னை தேடி ஏன் நண்பா தனியாக இருக்கிற அப்படின்னு எவனா கண்டிப்பாக ஒரு 100 பேர் இருக்கிறான்னா ஒருத்தன் கூடவா உன்னோட ஃபீலிங்ஸ் புரிஞ்சு வந்து உங்கள்கிட்ட பேச மாட்டான், கண்டிப்பாக பேசுவான். அந்த மாதிரி நீ தனியாக நின்னா அவன் வந்து பேசுவான். அவங்ககிட்டயும் நீ வந்து பேயின்னு பேசக்கூடாது. என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசணும். என்ன நண்பா தனியாக இருக்கணும், ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி சிம்பிளாக முடிச்சிடணும். அடுத்த கேள்வி அவன் கேட்டானா தான் நீ பதில் பேசணும். நீ ஏன் வந்து நம்மளை தேடி ஒருத்தன் வந்துட்டான் அப்படின்னு போட்டு அறுப்பு போடவே கூடாது. அப்படி போட்டோன்னா உன் மதிப்பு குறைஞ்சிரும். நீ சைலண்ட்டாக அவன் கேட்குற கேள்விக்கு பதில் மட்டும் சொல்லிவிட்டு அமைதியாக இருக்கணும். அவனே ஒரு 2-3 கேள்வி கேட்டானா அதுக்கான பதில் என்னவோ அதை மட்டும் சொல்லிட்டு இருந்தால் மட்டும்தான் உன்னோட மதிப்பு உயரும். அப்புறம் உன் ஃப்ரெண்டுக்கிட்டே யார்கிட்டயோ நீ வந்து ஃபோன் பேசுகிறதுக்கு ஃபோன் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ரிங்கு பண்ணி அவன் எடுக்கலை, 2 ரிங்கு பண்ணி எடுக்கலைன்னா, அதாவது ஒரு டைம் ஃபோன் பண்ணி அவன் எடுக்கலைன்னா தயவு செய்து அவனுக்கு திருப்பி ஃபோன் பண்ணாதீங்க. திருப்பி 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 எடுக்கலைன்றதுக்காக அவனுக்கு திரும்பி ஃபோன் பண்ணிங்கன்னா அவன் உன்னை சீப்பாக நினச்சிக்குவான், இவனுக்கு வேறு வேலை இல்லையே அப்படின்னு உன்னை கேவலமாக நினச்சிக்குவான். அங்கே வந்து உன் மதிப்பு குறையுது. நீ ஒரு வாட்டி கால் பண்ணு, அவன் எடுக்கலைன்னா, அவன் பிஸியாக இருந்தால் கூட எடுக்கலனா அவனாக ஒரு அரை மணி நேரம் கழிச்சியோ இல்லை ஒரு 5 நிமிஷம் கழிச்சியோ ஒரு 10 நிமிஷம் கழிச்சியோ அவனே ஏன் நண்பா ஃபோன் பண்ணிக்கிற அப்படின்னு கேட்டானா தான் உனக்கு மதிப்பு அந்த இடத்துல இருக்குதுன்னு அர்த்தம். புரியுதா? நீயே திருப்பி திருப்பி 10 வாட்டி 5 வாட்டி ஃபோன் பண்ணால் உன் மதிப்பு அங்கேயே போயிடும்.
உன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து பழைய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இப்போ புதுசாக இருக்கிற ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், உங்கள்கிட்ட சண்டை போட்டு உங்கள்கிட்ட பிரிஞ்சு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க உங்களை வந்து பிடிக்கலன்னு தான் பிரிஞ்சு போகிறாங்க. ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுக்கணும். நான் அட்வைஸ் பண்ணி அவனை திருப்பி நான் வந்து என் ஃப்ரெண்டை ஆக்கிக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டு போயிட்டு நீங்கள் கெஞ்சி கெஞ்சி அவனை போயிட்டு நீ ஃப்ரெண்டாடே நண்பா, நான் பண்ணதெல்லாம் தப்புடா, சரி நீ பண்ணதாண்டா கரெக்டு, நான் சாரி கீரின்னு போய் பூரின்னு கேட்டிருந்தேன்னு வச்சுக்கோ, அந்த இடத்துல உன் மதிப்பு வந்து குறைஞ்சிரும். அவன் தானே சண்டை போட்டான், அவனே வந்து திரும்பி நம்மக்கிட்ட பேசணும். அவன் நம்மளை பிடிக்கலன்னு தான் சண்டை போட்டு போகிறான். அவனே வந்து உங்கள்கிட்ட பேசினா மட்டும்தான், அதுக்கப்புறம் நீ பேசினா மட்டும்தான் உன் மதிப்பு வந்து உயரும். நீயே போய் வாண்டடா நண்பா ஏன்டா என்கிட்ட சண்டை போடுற, என்கிட்ட நண்பனா இருறா அப்படி இப்படின்னு பேசியிருந்தேன்னா உன் மதிப்பு கண்டிப்பாக குறையும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், உன்னோட சின்ன பசங்கக்கிட்ட போயிட்டு நீ வந்து வாண்டடாக போய் பேசுகிறது, அவங்ககிட்ட விளையாடுறது, அவங்ககிட்டயே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உன்னோட மதிப்பு வந்து மற்றவங்க பார்த்தாங்கன்னா, உன் வயசில் இருக்கிறவங்களோ உன்னோட வயசு பெரியவங்களா இருக்கிறவங்களையும் பார்த்தாங்கன்னா இவன் வந்து சின்ன பையன்கிட்டே பார்த்தாலும் இருக்கிறான்னு சொல்லிட்டு உன்னோட மதிப்பு வந்து குறையும். உன்னை யாரும் மதிக்கவே மாட்டாங்க. அதை வந்து நீங்கள் தவிர்க்கணும். புரியுதா? நீ வந்து உன்னோட வயசில் பெரியவங்ககிட்ட தான் நீ பழக்கமே வச்சுக்கணும், பழகணும், அது மாதிரி தான் இருக்கணும். அப்படி இருந்தால் உன்னோட மதிப்பு உயரும். சின்ன பசங்கிட்ட போயிட்டு நீ சர்வ வச்சுக்கூடாது. புரியுதா? அவங்களே ஒரு நாளைக்கு உன்னை கேவலப்படுத்திடுவானுங்க. அதனால் உன் மதிப்பு வந்து குறைஞ்சிரும். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா வந்து ஒருத்தருக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருந்தாலும் சரி தெரியாத இருந்தாலும் சரி, அதாவது உனக்கு ஒரு விஷயம் தெரிந்தாலும் சரி தெரியலனாலும் சரி, மற்றவங்க கேட்டாங்கன்னா ஓரளவுக்கு தான் தெரியும், அதிகமாக தெரியாது அப்படின்னு சொல்லி நிறுத்திடணும் அந்த விஷயத்த. எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு தெரியாதது எதுவுமே இல்லை அப்படின்னு உன்னை நீ கௌரவப்படுத்திக்கிறதுக்காக நீ வந்து பில்டப் போட்டு பேசணும்னு வச்சுக்கோயேன், அங்கேயே உன் பில்டப் கலண்டிக்கும். அவங்க வந்து நீ ஒரு உதார் பார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு உன்னை வந்து அங்கேயே கேவலப்படுத்திடுவாங்க. கேவலப்படுத்தினாலும் மனுஷங்கள் நினச்சி சிரிப்பாங்க, அப்பயே உன் மரியாதை போயிடும். புரியுதா? தெரியும்னா தெரியும்னு சொல்லு, தெரியலன்னா தெரியலன்னு உண்மையை ஒத்துக்கோ. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள்லாம் ஒரு தென்னஞ்செடி எதுக்கு வளர்க்குறாங்கன்னா அது என்னைக்காச்சும் தேங்காய் கொடுக்கும் அப்படின்னு வளர்க்குறாங்க. மாஞ்செடி எதுக்கு வளர்க்குறாங்கன்னா அது எப்பயாச்சும் மாங்காய் கொடுக்கும்னு வளர்க்குறாங்க. ஒரு புளியாஞ்செடி எதுக்கு வளர்க்குறாங்கன்னா என்னைக்காச்சும் புளி தரும்னு ஒரு வளர்க்குறாங்க. புரியுதா? ஏதாச்சும் ஒரு எதிர்பார்ப்புக்காக தான் வந்து ஒரு செடி வளர்க்குறாங்க. அதே மாதிரி தான் நாமளும் ஒரு எதிர்பார்ப்பு தான் இருக்கணும். நம்மளை ஒருத்தர் மதிக்கிற மாதிரி நடந்துக்கணுன்னா இதெல்லாம் நீங்கள் கடைப்பிடிச்சே ஆகணும். நான் இவ்வளவும் நீங்கள் பண்ணணும். நான் சொன்னதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு மதிப்பே வரும். நான் இல்லை நான் பழையபடி தான் இருப்பேன்னா உங்களுக்கு மரியாதை வந்து குறைஞ்சிரும். வாழ்க்கையில் ஒருத்தன் வந்து வாழணுன்னா அவன் பணம் சம்பாதிக்கிறானோ இல்லையோ, மதிப்பு இருக்கணும், அவனுக்கு மரியாதை இருக்கணும். அப்போ தான் வந்து உன்னை வந்து வாழ்கிறதுக்கே தகுதியானவன். மதிப்பு மரியாதை இல்லாதவனுக்கு வாழ்கிறதுக்கே அன்ஃபிட்னு சொல்லலாம். அவனை வந்து ஒரு ஜோக்கர் அப்படின்னு வந்து இந்த சமுதாயம் சொல்லிடும். அதை விட கேவலம் வேறு எதுவுமே இல்லை.
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து நான் சொல்ல மறந்துட்டேன். என்னென்னா, உனக்கு மரியாதை வந்து மற்றவங்க தரணுன்னா ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க வந்து உன்னை கேவலமாக பேசக்கூடாது. அவங்கக்கிட்ட நம்ம மரியாதையாக நடந்துக்கணும். வீட்டில் இருக்கிறவங்க தான் ஃபஸ்ட்டு நம்மளுக்கு மரியாதை கொடுக்கணும். அவங்க நீ வெளியில் நீ மரியாதை கொடுக்குற மாதிரி நீ உன் ஆக்டிவிட்டி இருந்து உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களே உன்னை மதிக்காமல், நாயேன்னு சொல்லிட்டு பொது இடத்துங்கள பேயேன்னு சொல்லிட்டு உங்களை கேவலமாக பேசினாங்கன்னு வச்சுக்கோயேன், உன் மதிப்பு நீ இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு சேகரித்த மதிப்பு மரியாதைலாம் அங்கேயே போயிடும் காற்றுல. ஃபஸ்ட்டு வீட்டில் இருக்கிற நம்ம வீட்டில் இருக்கிறவங்க வந்து நம்மளை மதிக்கிற மாதிரி நடந்துக்கணும். இப்போது ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போயிட்டு ஒரு 15,000 ரூபா சம்பாதிக்கணும்னு வச்சுக்கோ. உன் தேவைக்கு எவ்வளோ பணம் தேவைப்படுமோ அந்த பணத்தை வந்து எடுத்து வச்சுக்கிட்டு மிச்ச பணத்தை வீட்டில் கொடுங்க. ஏன்னா அப்போ தான் உங்கள் மதிப்பே உயரும். ஏன்னு கேளுங்க, நீங்கள் உன் பணத்தை பூரா 15,000 சம்பாரித்து அப்படியே கொடுத்துருன்னு வச்சுக்கோ. பெட்ரோலுக்கு காசு வேணுமா, எனக்கு சோப்புக்கு காசு வேணும், ஷாம்புக்கு காசு வேணும், இந்த மாதிரி அதுக்கு பெட்ரோலுக்கு காசு வேணும், இப்படி இப்படின்னு கேட்டுனே இருந்தீங்கன்னு வச்சுக்கோ அடிக்கடி. என்ன நீ வந்து எப்போ பார்த்தாலும் காசு கொடுத்துட்டு சம்பாரிச்சிட்டு சும்மா நீயே காசு திருப்பி திருப்பி வாங்கிக்கிற அப்படின்னு நம்மளை திட்டுவாங்க. அதனால் நம்ம மரியாதை போயிடுது. இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நம்ம மரியாதை சம்பாரிச்சிக்கணும். அப்புறம் இவ்வளோ வாங்குற ஆனால் கம்மியாக காசு தரேன்னா அப்போ கேட்டால் சொல்லுங்கள், இந்த மாதிரி வந்து உங்களை அடிக்கடி நான் கேட்டுன்னு இருக்க முடியாது, உங்களை தொந்தரவு பண்ண முடியாது, அதனால் என்னோடய தேவைக்கு நானே காசு எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு தரேன், இது ஒன்றும் தப்பு இல்லை, உங்கள் காசு எடுத்து நான் செலவு பண்ணல, என் காசு எடுத்து தான் செலவு பண்ணுறேன் அப்படின்னு போல்டாக பேசுங்க. அப்புறம் வந்து இந்த ஸ்டோரி ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மாதிரி இந்த மாதிரி ஸ்டோரி வேணும்னா கேளுங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.